நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாலையின் ஓரமாக ஒரு பனிரெண்டு வயது சிறுவன் நிற்க வைத்து ஒரு காவல்துறை அதிகாரி மணிக்கணக்காக ஏதேதோ கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த சிறுவனும் சளைக்காமல் பதில் சொல்லி கொண்டிருந்தான். அந்த சாலையின் வழியாக போன பொதுமக்கள் அனைவரும் ஆச்சரியமாக அந்த காட்சியை பார்த்து கொண்டே போனார்கள். சில சமயங்களில் அந்த சிறுவன் ஏதோ கேட்க அந்த போலீஸ் அதிகாரி அவனுக்கு பொறுமையுடன் பதில் சொல்லி கொண்டிருந்தார். இதை பார்த்த பொதுமக்களில் சிலர் தங்கள் மொபைலில் இந்த காட்சியை படமாக எடுத்திருக்கிறார்கள். அப்படி எடுத்த ஒரு படத்தில்தான் இந்த விசித்திரமான விஷயம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர், இங்கேதான் நடந்து கொண்டிருக்கிறது அந்த நல்ல காரியம். ஆம், இந்தூர் காவல் நிலையத்தில் உள்ள ஒரு காவல்துறை அதிகாரி தான் அந்த பகுதியில் உள்ள ஏழை மாணவன் ஒருவனுக்கு இலவசமாக டியூஷன் எடுத்துக்கொண்டிருந்தார். தினமும் தெருவோரத்தில் நின்று. அந்த காவல்துறை அதிகாரியின் பெயர் வினோத். அந்த பன்னிரண்டு வயது மாணவன் பெயர் ராஜு. எப்படி ஆரம்பமானது இந்த டியூஷன்? கடந்த ஆண்டு ஒரு ஊரடங்கு வந்தது. மாலையில் காவல்துறை அதிகாரி வினோத் வழக்கமான ரோந்து பணியில் இருக்கும்போதுதான் தற்செயலாக அந்த பையனை பார்த்தார். சாலை ஓரத்தில் சோகமான முகத்துடன் நின்று போலீஸ்காரர்களை பார்த்து கொண்டிருந்தான் ராஜு. அவனை அருகே அழைத்தார் அந்த வினோத். யார் தம்பி நீ? ராஜு தன் கதையை சொன்னான். அப்பா ரோட்டோரம் டிஃபன் கடை வைத்திருந்தாராம். ஊரடங்கால் கடை மூடப்பட்டு விட்டது. மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனாலும் இந்த சிறுவனுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகம். எதிர்காலத்தில் என்னவாக விரும்புகிறார் ராஜு என்று கேட்டார். உங்களைப் போல போலீஸாக. வினோத்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. போலீஸாகவா? ஆசையாக இருக்கா என்று கேட்டார். ஆமாம் சார், ஊரே அடங்கி ஒடுங்கி கிடக்கும் இந்த நேரத்திலும் நீங்கள் எல்லோரும் எவ்வளவு உற்சாகமாக வேலை செய்கிறீர்கள். எனக்கு இதைப் போலவே சேவை செய்ய ஆசை என்று சொன்னான் அந்த சிறுவன். Very good. ஆனால் ஸ்கூல் எல்லாம் எப்போது திறக்கும் என தெரியவில்லை சார். ஏதாவது டியூஷனுக்கு போகலாமே தம்பி என்று சொன்னார். இல்லை சார், அதற்கு பீஸ் வேண்டுமே. கொஞ்ச நேரம் யோசித்தார் வினோத். ஒன்று செய்யலாம். என்ன சார்? நாளை இதே நேரம் இரவு எட்டு மணிக்கு இந்த இடத்திற்கு வந்துவிடு. அடுத்த நாளிலிருந்து ஆரம்பமானது அந்த இலவச டியூஷன். டியூட்டியை முடித்துவிட்டு வரும் வினோத் தினமும் அந்த பையனுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தார். டியூஷனுக்கான இடம் காவல் நிலையத்திற்கு அந்த பையனை அழைத்துச் செல்ல அவர் விரும்பவில்லை. எனவே அவர் வசம் போலீஸ் ஜீப் இருந்ததால் ஏதாவது ஒரு தெரு விளக்கின் அடியில் அதை நிறுத்தி வைத்துவிட்டு ஜீப் பாட்டினிலேயே வைத்து பாடம் நடத்துவார் வினோத். ஜீப் இல்லை என்றால் ஏதாவது ஒரு ஏடிஎம் வாசல் அல்லது தெருவில் எங்கேயோ வெளிச்சம் இருக்கிறதோ அங்கேதான் டியூஷன் சென்டர். சந்தோஷமாக படித்து கொண்டிருந்தான் ராஜு. அதைவிட சந்தோஷமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் வினோத். மீடியாக்காரர்கள், காவல்துறை அதிகாரிகள் வினோத்திடம் கேட்டார்கள், எப்படி சார் இருக்கிறது இந்த புது டியூஷன் அனுபவம்? சிரித்தார் வினோத். ஏற்கனவே இதற்கு முன் அவர் பணிபுரிந்த ஊர்களில் எல்லாம் இதை போல பலருக்கு டியூஷன் எடுத்திருக்கிறாராம். அவரிடம் படித்த சில மாணவர்கள் இப்போது காவல்துறையிலும் பணிக்கு சேர்ந்திருக்கிறார்களாம். மகிழ்ச்சி. நிச்சயமாக காவல்துறைக்கு பெருமை சேர்க்கும் ஒரு மனிதர் இந்த வினோத்து தான்.
காக்கிச்சட்டை என்றாலே கடுமை என்று சிலர் நினைக்க வைத்திருக்கிறார்கள். ஆனால் கடவுள் கூட சில வேளைகளில் காக்கிச்சட்டை அணிந்து வரலாம் என வினோத் போல இருக்கும் சிலர் நினைக்க வைக்கிறார்கள். பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொதுநலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினால் உனக்கு இருக்கும் இன்பம், இதை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.